இந்த வருஷம் தனியார் ஹஜ் சர்வீஸ்ல நிறைய பேர் பணம் கட்டி அதுக்காக வேண்டி அவங்க பயணம் சொல்லி எல்லாம் தயார் நிலையில் இருக்கக்கூடிய அந்த கடைசி நேரத்துல அவங்களுக்கு வர முடியாத அளவுக்குள்ள ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு. இதுக்கு அடிப்படையான காரணம் என்ன? மனசளவுல அவங்க எல்லாம் தயாரா இருக்கிறாங்க. இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஒன்று சர்வீஸ்காரங்களுடைய கவனக்குறைவு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு நிலைப்பாடுகள் ஒரு கவனக்குறைவு, அவங்க வந்து உரிய முறையில் அனுமதி கொடுக்கல அப்படின்னா, இந்த சவுதியினுடைய ஒரு அலட்சியம் அப்படின்னா பலரும் பலவிதமா பேசுறாங்களே, என்ன அசல் யதார்த்தம் என்னதான் நடந்துச்சு?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா வருஷம் மாதிரி பைலேட்டரல் அக்ரிமெண்ட்ல வந்து இந்தியாவுக்கு வந்து 1,75,000 கோட்டா அவங்க அலாட் பண்ணி கொடுத்துட்டாங்க. பிரைவேட்டுக்கு வந்து 30% கொடுத்துருந்தாங்க. 52,500 பேருக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் அவங்க நமக்கு அனுமதி கொடுத்துருந்தாங்க. அனுமதி கொடுத்த அடிப்படையில் நாங்களும் வந்து பணம் வந்து ஃபுல் அமௌண்ட் அதுக்கு தேவையானதெல்லாம் ஹாஜிகளுக்கும் வாங்கி இந்த வருஷம் புது ஒரு சிஸ்டம் பண்ணியிருந்தாங்க.
ஹாஜிகள்ட்ட வாங்கியாச்சு.
சிஎஃப்யூன்னு சொல்லி கம்பைன்ட் ஹஜ் குரூப் ஆர்கனைசர் சொல்லிட்டு 2000 பேர் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அந்த குரூப் த்ரூ தான் எல்லாமே போகணுங்கிற மாதிரி புது சிஸ்டம் வந்தனால அந்த சிஸ்டத்துக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்றதுல இருந்து சில புது புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அதெல்லாம் அவங்க சொன்ன டைம்ல வந்து நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஒரு சின்ன கம்யூனிகேஷன் கேப்ல முதல்ல வந்து நம்ம அனுப்பிச்ச பணம் இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்பி அனுப்பிச்சு விட்டாங்க அவங்க. திரும்ப எங்க கணக்குக்கே ரிட்டர்ன் வந்துருச்சு.
ஏன்
அதுக்கப்புறம் அது வந்துட்டு மினால வந்து ஜோன் செலெக்ஷன் பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சிருந்தாங்க. அந்த ஜோனுக்கு வந்துட்டு பணம் முன்கூட்டியே பே பண்ணிருங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அந்த பணம் வந்து ஜோனுக்கு தேவையான பணம் எல்லாம் முன்கூட்டியே அனுப்பிச்சுட்டு இருந்தோம். ஆனா அரசாங்கம் வந்து அந்த கம்யூனிகேஷன்ல சவுதி கவர்மெண்ட் வந்து ப்ராப்பரா நமக்கு வந்துட்டு ஜோன் பேமெண்ட்லயே வந்து இந்த கேட்டகரி ஏ பி சி டி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தொகையை சேர்த்து நீங்க கட்டி இருக்கணும், அதனால ஜோன் பணத்தை திரும்பி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், இந்த பணமும் எல்லாம் சேர்த்து அவங்க சொன்ன காலக்கெடுக்குள்ள வந்து நம்ம அனுப்பிச்சு விட்டுட்டோம். ஆனா அரசாங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, சவுதி அரசாங்கம் இல்ல நீங்க சொன்ன டேட்ல இந்த பணம் வரல, அதனால வந்து உங்களுடைய டோட்டல் கோட்டாவையும் நாங்க கேன்சல் பண்ணிட்டோம் சொல்லிட்டு நமக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 52,000, பாகிஸ்தானுக்கு ஒரு 78,000, அந்த மாதிரி நம்ம ஒரு 14 கண்ட்ரீஸ்க்கு இந்த மாதிரி வந்து நீங்க சொன்ன டைம்ல வந்து பேமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி விட்டாங்க.
இந்தியாவுக்கு மட்டும் இல்லை,
இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, மொத்தம் 14 கண்ட்ரிக்கு இந்த பிரச்சனை வந்திருக்கு. இது வந்துட்டு பொதுவா இந்த மாதிரி பிரச்சனை வந்தது இல்லை. காரணம் ஒன்ஸ் பைலேட்டர்ல வந்துருச்சுன்னா அது வாட்டுக்கு ப்ராப்பரா போயிட்டு இருக்கும். ஆனா இந்த வருஷம் மட்டும் இவங்க ஸ்ட்ரிக்டா வந்து ஒரே ஒரு டைம் சொல்லிட்டு இந்த டைம்குள்ள நீங்க பேமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா அந்த டைம்குள்ள நாங்க பேமெண்ட் பண்ணியிருந்தோம். ஜோன் பேமெண்ட் பண்ணிட்டு மினா செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த பேமெண்ட் எல்லாம் பண்றது பாத்தீங்கன்னா நாங்க சிஹெச்ஓக்கு அனுப்புறோம், சிஹெச்ஓ ஹஜ் கமிட்டிக்கு அனுப்புவாங்க, ஹஜ் கமிட்டி சிஜிஏ ஜித்தாவுக்கு அனுப்புவாங்க. இது ஒரு 5 கட்ட ப்ராசஸ் மாதிரி. இது எல்லாமே ப்ராப்பரா தான் நடந்தது. ரெண்டு அரசாங்கமும் அந்தந்த டைம்ல அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க, பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த பணம் வந்து ரீச் ஆனதுல உள்ள குழப்பம் தான் இதுக்கு காரணம்னு அவங்க சொல்றாங்க.
அதனால இது டீட்டெயிலா வந்து என்னங்கிறது ரெண்டு அரசாங்கங்களுக்கு தான் தெரியும். நாங்க வந்து முழுமையா அதை வந்து வெளியே சொல்ல முடியாது. ஆனா இதனால என்ன ஆச்சுன்னா, இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகணும்னு நியத்து வச்சு பிரைவேட்ல போனாலே கொஞ்சம் சௌகரியமா நல்லபடியா போகணுங்கிறதுக்காக தான் நம்ம கூட வர்றது அவங்க எல்லாம். பட் அவங்க வந்து மனதளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் நம்மளுக்கு.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 10,000 பேருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தாங்க. அப்போ 100 பேரு நாங்க என்னுடைய கோட்டானா ஒரு 20% மட்டும் தான் கூட்டிட்டு வர முடியுங்கிற மாதிரி. இப்போ பாத்தீங்கன்னா வெறும் 20 பேரை வச்சு கூட்டிட்டு வந்திருக்கோம். மீதி அடிஷ்னல் கோட்டா தருவாங்கன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் 20 நாட்களா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு 22 மே, இன்னைக்கு வரைக்கும் எந்த அனுமதியும் அடிஷ்னல் வந்ததா தகவல் எதுவுமே இல்லை. அதனால இப்போ வந்து இந்த வருஷம் வரக்கூடிய சூழல் இல்லைங்கிறது நம்ம வந்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
அதுக்கு இந்த வருஷம் வர முடியாதவங்களுக்கு இனிமே அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு நீங்க என்ன வகையான முன்னுரிமை கொடுக்க போறீங்க?
அதான் இப்போ அரசாங்கமே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தனால அவங்க இப்ப 2025க்கு கோட்டா கொடுத்துருக்காங்க 841 கம்பெனிகளுக்கு. அந்த கம்பெனிகளுக்கு எல்லாத்துக்குமே திரும்பவும் வந்து ஸ்டேட்டஸ் கோன்னு சொல்லிட்டு 2026 ஹஜ் கோட்டாவும் கொடுத்துட்டாங்க அவங்க. இப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப நீங்க 20% தான் கூட்டிட்டு போயிருக்கனால பேலன்ஸ் இப்ப 80% இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்ப எங்ககிட்டயே புக் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களை வந்து அடுத்த வருஷத்துக்கு நீங்க வந்து புக்கிங் பண்ணி அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி இப்பவே லைசன்ஸ் வரைக்கும் இஷ்யூ பண்ணிட்டாங்க.
முன்னுரிமை
அதோடைய ப்ராசஸ் பாத்தீங்கன்னா ஜூலை மாசத்துலயே அதோடைய பேமெண்ட் எல்லாம் பண்ணணுங்கிற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸாகவே எல்லாமே பண்ணியிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அதனால என்னன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை இருந்தது. இப்ப எங்களுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. சரி, இது இந்த வருஷத்துக்கான ஏதோ ஒரு குழப்பம் தான், இப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லைங்கிறதுனால. அதனால இப்ப நாங்க சொல்ல வர்றதே என்னன்னா, புக் பண்ணவங்க முடிஞ்ச அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்க நியத்து வச்சவங்க அடுத்த வருஷத்துக்கு அதை அப்படியே கன்டினியூ பண்ணிட்டாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அவங்க நம்ம கூட்டிட்டு போக முடியும். இதே தொகைக்கே கூட்டிட்டு போக முடியும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கும் நம்ம அஷூரன்ஸ் கொடுக்கலாம். ஒன்லி இந்த ஃபாரெக்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரியால் ரேட்ல ஏதாவது மாறுதல் வந்தா தான் நமக்கு அதிகபட்சம் வரும். ஆனா கடந்த 2-3 வருடங்களா பார்த்தீங்கன்னா ரியால்ல எந்த மாறுதலும் வரலைங்கிறதுனால அவங்க புக் பண்ண ரேட்டுக்கே இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் போகலாம். அதுதான் நல்லது கூட அவங்களுக்கு.
இல்ல அவங்க எங்களுக்கு வேண்டாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாங்கினா அதுக்கு அடுத்து நாங்க ஹஜ் கமிட்டி சௌகரியமா இருக்கிற மாதிரி தெரியுது, இதுல வந்து ஒரு சந்தேகம் வந்துருச்சு, அதனால ஹஜ் கமிட்டி நாங்க போய்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்து அந்த முயற்சி பண்ணாங்கன்னா ஒருவேளை ஹஜ் கமிட்டியினுடைய எண்ணிக்கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ?
இல்ல, இயற்கையாகவே அப்படிதான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, ஏன்னா பிரைவேட்டுங்கிறது எப்பவுமே என்ன டெஃபினட்டா இருந்தது. ஹஜ் கமிட்டிங்கிறது தான் எப்பவுமே குழுக்கள் இருக்கும். அப்போ பிரைவேட்ல கட்டிட்டோம்னா நம்ம கண்டிப்பா போலாங்கிற மனநிலையில இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் இப்படி நடந்தனால அவங்க கண்டிப்பா வந்து அவங்களுக்கு என்னன்னா பிரைவேட்ல போற நமக்கு வந்து அடுத்த வருஷம் இப்படிதான் இருக்குமாங்கிறது சந்தேகம் வரலாம்.
ஆயிரமா
அதுக்காகத்தான் நான் சொன்னேன், இந்த வருஷம் முன்கூட்டி அரசாங்கம் 2026 கோட்டாவும் கொடுத்து இந்த ப்ராசஸ் இப்பவே ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஹஜ்ஜு முடிஞ்சு ஒரு வாரத்திலேயே அடுத்த வருஷம் ஹஜ்ஜுடைய ப்ராசஸ் ஆரம்பிக்கிறனால அடுத்த வருஷம் போக முடியாம போக முடியாதது சந்தேகம் வந்து அவங்க பட வேண்டாம்.
ரிட்டர்ன் பணம் தான்.
அப்படி இல்லை நான் பிரைவேட்ல போலேன்னு அவங்க விரும்பினாலும் இப்ப இந்த பணம் எல்லாம் வந்துட்டு இங்கே சவுதியில எங்களுடைய ஐபேன் அக்கௌண்ட்ல தான் இருக்கு. இப்ப நாம வேண்டாம்னு சொன்னோம்னா சவுதி கவர்மெண்ட் வந்து இதை சிஜிஐக்கு அனுப்பிச்சு சிஜிஐ இருந்து ஹஜ் கமிட்டிக்கு வந்து அதுக்கப்புறம் எங்களுடைய சிஏஜிக்கு வந்து அப்புறம் தான் எங்க கையில வரும். இந்த ப்ராசஸ்க்கே பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 3 மாசம் ஆயிடும். 3 மாசம் ஆகாம நாங்க ரீஃபண்ட் பண்ண முடியாது. இன்ஷா அல்லாஹ் அது வந்துச்சுன்னா ரீஃபண்ட் பண்ணிடுவோம். பட் ரீஃபண்டை விட நாங்க அவங்களை வலியுறுத்துறது என்னன்னா, அவங்க வந்து அதே எந்த குரூப்ல புக் பண்ணியிருந்தாங்களோ அதே குரூப்ல அடுத்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போறதுக்கே நியத்து வச்சுக்கிறது நல்லது.
தொடர்பு
இல்லை இயற்கையா வந்து இந்த மாதிரி நம்ம ஹஜ் கமிட்டியில போகலான்னு சொல்லி நிறைய பேருக்கு தோணுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னா இப்ப இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருந்து 5700 பேர் ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதிகபட்சமான ஆளுங்க வந்திருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 10,000 பேர் ஹஜ் கமிட்டியில அப்ளை பண்ணாங்கன்னா ஒரு 6,000 பேர் வரைக்கும் தான் வர முடியும். 4,000 பேருக்கு வாய்ப்பு இல்லாம போகும். இந்த வருஷம் பிரைவேட்ல புக் பண்ணிட்டு போக முடியாம ஆய் அடுத்த வருஷம் ஹஜ் கமிட்டிக்குள்ள புக் பண்ணிட்டு அதுலயும் அதிகமான அப்ளிகேஷன் வந்து அங்கேயும் குழுக்கள் வரும்போது அடுத்த வருஷமும் அவங்க போற கேள்விக்குறின்னு ஆயிரும்.
குழுக்கள்ல
அதனால வந்து பெட்ரு வந்து அவங்க வந்து இருக்கிற கம்பெனிலேயே பேசி அதை அப்படியே கன்வியூ பண்ணிக்கிறது தான் சிறப்புங்கிறது எங்களுடைய இது.
ஏற்கனவே கட்டுனாங்க. ஆனாலும் கூட ஏற்கனவே ஹஜ்ஜுக்காக வேண்டின்னு எல்லாத்தையும் தயார் பண்ணி பலர்ட்டையும் சொல்லி அவங்க எல்லா ஏற்பாடுகளும் செய்ததுனால மன அளவுல அவங்களுக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் அவங்களோட எண்ணத்துக்கு எல்லாம் சிறந்த கூலியை கொடுத்துருவோம்.
கண்டிப்பா அல்ஹம்துலில்லாஹ் சந்தேகமே இல்லை.
நிச்சயமா அந்த வருஷம் ஹஜ்ஜு செய்யணுங்கிற ஒரு தேட்டத்தோடையும் அந்த ஆசையோடையும் முயற்சியோடையும் அந்த உறுதியோடையும் இருந்த காரணத்தினால சவாபு அவங்களுக்கு கிடைச்சிரும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு இன்னும் பூரணமான ஒரு நிலையில ஹஜ்ஜு செய்யறதுக்குண்டான வாய்ப்பு அல்லாஹ் தஆலா.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
அல்லாஹ்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.